இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்லுகிறது சொன்னால், புதிய கல்விக் கொள்கையை நீங்க எடுத்துக்கங்க, பையன் ஃபெயில் ஆட்டா பரவாயில்ல, பேங்க்ல நாங்க பணம் தரோம், இந்த திட்டத்துக்கு பேர் விஸ்வகர்மா திட்டம்னு பேரு என்று நமக்கு நாக்கிலே இன்றைக்கு தேனை தடவி கொண்டிருக்கிறார்கள். ஆக விஸ்வகர்மா திட்டத்தை நாம் ஆதரிக்கிறோம் என்று சொன்னால் நம் வீட்டு பையன் முட்டாள் ஆயிடுவான்னு பொருள். ஆனா அப்படிப்பட்ட நிலையில் தான் இன்னொன்றை புதிதாக புகுத்துகிறார்கள். என்னடா புதிதாக புகுத்துறான்னு சொன்னீங்கன்னா, அதுதான் நம்முடைய அன்பரசு சொன்னதை போல மூன்றாவது மொழி. என்ன சொல்றாங்க டவுன்ல இருக்கிற சில பேர், ஏன் கத்துக்கிறான் என்ன மூணாவது மொழி கத்துக்கிறான் என்ன, அது என்ன தப்பு? யார் நாங்க தப்புன்னு சொல்றோம்? இதே டி நகர் தானே இந்திய பிரச்சார சபான்னு ஒண்ணு இருக்குது. அங்க போய் யாராவது ஹிந்தி கத்துக்கிறோம் யாராவது தடுத்து நிறுத்துறாங்களா? யாராவது தடுத்து நிறுத்துறாங்களா இது வரைக்கும்? அங்க என்ன சொல்லுகிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர்? என்ன சொல்லுகிறார்? இந்திய திணிக்காதே. இந்திய படிக்கிறதுல யாருக்கும் எங்களுக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இந்திய திணிக்காத, இந்திய அரசு மொழி ஆக்காத, இந்தி தான் படிக்கணும் சொல்லாத. நான் உன்னை கேட்கிற தாய்மார்களே, உன் புள்ள அம்மான்னு கூப்பிடுறத நீ நேசிப்பியா? தந்தைமார்களே, உங்க அப்பா உன் பையன் அப்பான்னு சொல்றதை நேசிப்பியா? இந்திய நேசிப்பியா? நான் கூட கேட்டேன், இந்த எந்த இடம் கேட்டேன், ஒரு கோயில் இடம் நாங்க. ஏன்னா பத்தாண்டு காலத்திற்கு முன்னால் இந்த இடத்துல நான் நின்று பேசி எனக்கு நினைவு இருக்கிறது. கலைஞருடைய பிறந்த நாள் விழாவிலே பத்தாண்டுக்கு முன்னால் இதே இடத்தில் நான் பேசியிருக்கிறேன். அப்ப தென் சென்னை மாவட்டம் என்று நான் இருக்கிறதே காலம். இந்த இடம் கோயில் இடம் நாங்க. நான் மேடை அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், இந்த கோயில் இடம்னு சொல்றாங்களே, கோயில்ல என்ன இந்தியா வாசிப்பார்கள்? இப்ப கோயில்ல ஓதுவார்கள் இருக்கிறார்கள். ஒரு ஒரு கோயில்ல ஓதுவார்கள் இருக்கிறார்கள். அதை கோயிலை படைக்கின்ற அர்ச்சகர்கள் இருக்கிறார்கள். சிவன் கோயிலாக இருந்தால், இது என்ன கோயில் தெரியாது எனக்கு, சிவன் கோயிலாக இருந்தால் ஏன் நான் சொல்றேன்னா, சிவம் வைஷ்ணவம், சைவம் வைஷ்ணவம். சைவத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா சிவன் கோயில் தென்னாடுடைய சிவனை போற்றின்ற மாதிரி சிவன் கோயில் இருக்கும், முருகர் கோயில் இருக்கும், இப்படி சைவ கோயில்கள் எல்லாம். வைஷ்ணவ கோயில் பார்த்தசாரதி கோயில் பண்ற வைஷ்ணவ கோயில்கள் நாமம் போடுறது, பட்ட போடுறது சைவம். சைவ திருக்கோயிலிலே தேவாரம் பாடப்படுகிறது, திருவாசகம் பாடப்படுகிறது. வாடிய பெயரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னானே வள்ளலார், அந்த திரு அருட்பா பாடப்படுகிறது. பதினஞ்சாம் நூற்றாண்டிலே என் ஊர்ல பிறந்த அருணகிரிநாதர், எங்கெங்கெல்லாம் முருகர் கோயில் இருக்கிறதோ அங்கெல்லாம் திருப்புகழ் பாடப்படுகிறது. இதில் அத்தனையும் தமிழ்தானே. ஆன்மீக மக்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
இந்தி வந்தால் தேவாரம் பாடப்படுமா? திருக்கோயில் இல்ல திருப்புகழ் பாடப்படுமா? பன்னெண்டு ஆழ்வார்கள் எழுதினார்களே நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், அது ஸ்ரீரங்க கோயில பாடுவார்களா? ஆக அர்ச்சகர்கள் கூட பாட முடியாத நிலை வந்துவிடும். புரிஞ்சுக்கிங்க. நாங்கள் இதுக்கு தமிழுக்காக போராடுகிறோம் என்று சொன்னால் திருக்கோயிலே பாடப்படுகிற தேவாரம், திருவாசகம், திருவருட்பா, திருப்புகழ், ஆழ்வார்கள் இயற்றிய நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அனைத்தும் தமிழ். ஆன்மீக பெருமக்கள் நேசிப்பது, பூசிப்பது, அதுக்காக எல்லாம் நாங்க போராடி கொண்டிருக்கிறோம். இந்தி வந்தால் என்ன நிலைமை? உனக்கு புரியுமா? எனக்கு புரியுமா? இன்னும் சொல்ல போனால் நான் இந்த இடத்துல மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு பிரதமர் என்ன சொல்றார்? இந்தியாவுக்கு வந்தாக்க தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன சொல்றார் பிரதமர்? எனக்கு ரொம்ப திருக்குறள் பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தமிழ், தமிழ் பழமையானது, ரொம்ப பிடிக்கும் எனக்கு திருக்குறள். பாடுறார், வணக்கம் வணக்கம் அப்படின்றார். தமிழ்நாட்டுக்கு வந்தா முடிக்கும் போது நன்றி அப்படின்றார். நம்ம ஆள் சொல்றோம், சில ஏஜென்ட், அவங்க ஏஜென்ட் சொல்றோம், திருக்குறள் பிடிக்கின்றார் பிரதமர், நன்றின்னு தமிழ்ல சொல்றார், வணக்கம்னு சொல்றார், ரைட்டு, திருக்குறள் பிடிக்குது. ஐநாவுல போய் திருக்குறள் பேசினார் சொல்ற அவங்க ஏஜென்ட்டுக்கு. காசியில போய் தமிழ் சங்கம் ஆரம்பிச்சிருக்கிறார் பிரதமர். யார் சொல்றது? அவங்க ஏஜென்ட் சொல்றாங்க. நான் கேட்க விரும்புவது, இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையை வாசிக்கிற பொழுது கூட தமிழ்நாட்டில் பிறந்த நிதி அமைச்சராக இருக்கிற அன்பு சகோதரர் மாண்புமிகு நமது நிர்மலா சீதாராமன் அவர்கள் திருக்குறளை சொல்லிவிட்டுத்தான் நிதிநிலை அறிக்கையை அங்க தாக்கல் செய்திருக்கிறார். அப்ப தெரியுது இல்ல, திருக்குறள் சொன்னாதான் நமக்கு பெருமைன்னு நிதி அமைச்சருக்கு தெரியுது. ஐநாவிலே போய் திருக்குறளை சொன்னால்தான் நமக்கு பெருமை என்று பிரதமருக்கு தெரிகிறது. நாலு நாளைக்கு முன்னால ஈஷா மையத்திற்கு வந்த கோவையை சேர்ந்த பவர்புல் அமைச்சர், உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொல்லுகிறார்கள், தமிழ் படிக்கலன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கிறது, ரொம்ப தமிழ் பிடிக்குன்னு சொல்றாரு. இவ்வளவு தமிழ் பிடிக்கும்னு இந்திய பிரதமர் சொல்றாரு. நிதி மந்திரி படிக்கிறாங்க திருக்குறளை, அமித்ஷா பிடிக்குன்னு சொல்றாரு. அதிகார மொத்தத்தையும் நீங்கள் வைத்திருக்கிறீர்களே, நான் உங்களை கேட்க விரும்புவது, ஏன் தமிழை இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக நீங்க ஆக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு.